ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது என்ன அப்படின்னா பத்துப்பாட்டு நூல்கள் நூல்கள் அதை எழுதின புலவர்கள், அப்புறமேட்டுக்கு அதுக்கு வேறு பெயர்கள் இருந்துச்சு அப்படின்னா அதை நான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதுவும் ஒரு இம்பார்ட்டண்ட்டான டாபிக் தான். இதுக்கு முன்னாடி வீடியோ உருத்திரங்கண்ணனார் பற்றி போட்டிருந்தேன். நமக்கு சிலபஸில் இவர் இருக்காரு, அதனால படிச்சுக்கோங்க. செவன்த் புக்கில் இருக்குது, ஓகேங்களா? ஸோ பத்து பாட்டு அப்படின்றது நமக்கு தெரியும். பதினெண் மேல்கணக்கு நூல்கள், பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்றது இருக்குது. பதினெண் மேல்கணக்கு நூல்களில் தான் இந்த பத்து பாட்டு நூல் இருக்குது, ஓகேங்களா? எட்டு தொகையும் பத்து பாட்டும் பதினெண் மேல்கணக்கு நூல்கள். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் திருக்குறளில் இருக்கக்கூடிய, அதுக்கப்புறம் அப்படியே இருக்கக்கூடிய ஒரு பதினெட்டு நூல்கள், அறநூல்கள் எல்லாமே பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். இது பேசிக்காக நமக்கு தெரியும். ஸோ இந்த பத்து பாட்டு நூல்கள் பற்றி பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம என்ன பார்த்துருக்கோம், பெரும்பாணாற்றுப்படையும் பட்டினப்பாலையும் பார்த்தாச்சு, ஓகேங்களா? பெரும்பாணாற்றுப்படைக்கு ஷார்ட்கட் என்ன அப்படின்னா பெரிய கண்ணு. அப்போ பெரிய கண்ணு உருத்திரங்கண்ணனார், ஓகேங்களா? அடுத்தது பட்டினப்பாலை. பாலை நிலத்துக்கு போனால் கண்ணுல மண்ணு பட்டு உறுத்துது, அதனால பாலை அப்படின்றப்ப பட்டினப்பாலை உருத்திரங்கண்ணனார், ஓகேங்களா? ஸோ பெரும்பாணாற்றுப்படைக்கும் பட்டினப்பாலைக்கும் ஒரே ஆள் தான், உருத்திரங்கண்ணனார், ஓகேங்களா? அடுத்தது பார்க்க போறது அதே மாதிரி திருமுருகாற்றுப்படைக்கும் நெடுநல்வாடைக்கும் நக்கீரர், ஓகேங்களா? திருமுருகாற்றுப்படைக்கும் நெடுநல்வாடைக்கும் நக்கீரர். ஸோ நக்கீரர் ஒரு ஃபேமஸான புலவர், நமக்கு நல்லா அந்த நமக்கு அந்த நபரை வந்து நல்லா படிச்சு படிச்சு தெரியும், ஓகேங்களா? அப்போ திருமுருகாற்றுப்படை, நெடுநல்வாடை அப்படின்றது நக்கீரர், ஓகேங்களா? இது ரெண்டுமே நக்கீரர். இதுக்கு ஷார்ட்கட் நான் வைக்கல, ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க. திருமுருகாற்றுப்படை, நெடுநல்வாடை, நக்கீரர், ஓகேங்களா? இது ரெண்டும். அடுத்தது என்னன்னா இப்போ நார்மலாக அப்படியே சொல்றேன், சிறுபாணாற்றுப்படை அப்படின்றது, சாரி இதை விட்டுட்டு பாருங்க, பொருணராற்றுப்படை. பொருணராற்றுப்படை, பொருணர் அப்படின்றது பொறுமை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கன்னி, முடத்தாம கன்னியார், ஓகேங்களா? கன்னி அப்படின்றது பெண்களா, பெண்கள் பொறுமையா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப முடத்தாம கன்னியார் பொருணராற்றுப்படை, பொறுமையா இருக்கிறவங்க கன்னி. ஸோ முடத்தாம கன்னியார் பொருணராற்றுப்படை அப்படியே படிச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்தது சிறுபாணாற்றுப்படை அப்படின்றது சின்னது அப்படின்னு வச்சுக்கோங்க. நத்தை, சின்ன நத்தை, நத்தை எப்படி இருக்கும், குட்டியா இருக்கும், அதனால சின்ன நத்தை. சிறுபாணாற்றுப்படை நத்தத்தனார், நல்லூர் நத்தத்தனார்னு வரும். ஸோ நத்தன் ஞாபகம் வச்சுக்கோங்க. சிறுபாணாற்றுப்படை நல்லூர் நத்தத்தனார். முல்லைப்பாட்டு அப்படின்றது வந்து நப்பூதனார். ஸோ முல்லைன்றது பூ தானே, ஃப்ளவர் தானே, அப்ப பூ, நப்பூதனார். மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார், மா மா மாலே வந்துரும். மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார். குறிஞ்சி நமக்கு சொல்லவே வேணாம், கபிலர், ஓகேங்களா? மலைப்படுகடாம் பெருங்கௌசிகனார், மலைப்படுகடாம் பெருங்கௌசிகனார். இவ இவங்க வந்து டென்த்லையும் இந்த பாடல் இருக்கு, நல்லா படிச்சிருப்பீங்க. மலைப்படுகடாம் பெருங்கௌசிகனார், ஓகேங்களா? ஸோ பெரும்பாணாற்றுப்படையை பாணாற்றுப்படை அப்படின்னு சொல்றாங்க. பெரும்பாணாற்றுப்படையை என்னன்னு சொல்றாங்க, பாணாற்றுப்படை அப்படின்றாங்க. அடுத்தது பட்டினப்பாலை வஞ்சி நெடும்பாட்டு அப்படின்றாங்க. பட்டினப்பாளைய வஞ்சி நெடும்பாட்டு, அதாவது வந்து பாலை நிலம் பார்த்தாலே வறட்சியா இருக்கும், ஓகேங்களா? அப்போ வறட்சியா அந்த வஞ்சகம், அந்த ஒரு நெகட்டிவா இருக்கும்னு வச்சுக்கோங்க. அப்போ பட்டினப்பாலையில வஞ்சகம் இருக்கும், வஞ்சி நெடும்பாட்டு. நெடும்னோன்னா நீங்க மாத்தி போட்டுறாதீங்க, பார்த்து போடுங்க, ஓகேங்களா? பாலை நிலத்துல ரொம்ப நெகட்டிவா இருக்கும், ஸோ வஞ்சகம் இருக்கும், வஞ்சி நெடும்பாட்டு அப்படின்றது. மலைப்படுகடாம் கூத்தராற்றுப்படை நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ மலைப்படுகடாம் அப்படின்றது கூத்தராற்றுப்படை, ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், டக்குன்னு மனப்பாடம் பண்ணுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா லைக் கொடுங்க, கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ thank you for வாட்சிங்.